ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நலமாக இருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா bitcoin தாங்க. சேம் bitcoin, அதுவும் வித்ரா ப்ரூஃபோட கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நீங்கள் அறுபது ரூபா வரைக்கும் ஏர்ன் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு சைடு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருக்கீங்களா இல்லையாங்கிறதுக்குள்ள நமக்கு தெரியல. பட் இந்த சைட்ஸில் உண்மையிலே நீங்கள் அறுபது ரூபா வரைக்கும் எடுக்க முடியும். அந்த அளவுக்கு இன்கம் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லிக்குவேன். உண்மையிலே நான் வித்ரா எடுத்திருக்கேன். அந்த அறுபது ரூபாய்க்கு உண்டான மதிப்பில் உண்மையிலே இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத நீங்களும் பார்த்துக்கிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம அப்லோட் பண்ணுகிற ஒவ்வொரு வீடியோஸையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைடு என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா ஆட் பிடிசி டாப் இந்த சைட்ஸ் தாங்க. இந்த சைட்ஸில் உண்மையிலே நல்ல இன்கம் கிடைக்கிது அப்படிங்கிறத சொல்லிக்க முடியும். அதுவும் ரெஃபர் இருந்தாங்கன்னா சமத்தனம் தான் அப்படின்னு சொல்லிக்கலாம். சரி, ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும், கிளிக் பண்ணிட்டு வாரீங்க. உங்களுடைய மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுக்குறீங்க, ரீகேப்சா பண்ணிட்டு வந்துடுறீங்க. வந்தோடனே லாகின் பண்ணுறதுக்கும் சேம் அதே மாதிரி ஃபார்மேட் தான். உள்ளே வந்தோடனே என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இதில் ரெண்டு விதமான இன்கம். அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வியூ அட்வர்டைஸ்மெண்ட், அதாவது பிடிசி ஆட்ஸில் பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஒவ்வொரு கிளிக்குக்கும் வந்து ஏர்னிங் கிடச்சிட்டே இருக்கும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னு வச்சுக்கிட்டுங்களேன், இன்னொன்று இருக்குது. அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெண்டு விதமான, அதாவது டாலரில் ரப்பல்ஸ்லாம் கொடுக்குறாங்க. அது video ads, auto surfing, short links. Sorry, இந்த ஷார்ட் லிங்க்ஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலே சமத்தனமான இன்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்ம யாரும் நம்ப மாட்டீங்க. ஏன்னா ஷார்ட் லிங்கை பார்த்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு பட்டவான இன்கம் தனியாக கிடைக்குது. சரி, இது எல்லாமே ஒர்க் பண்ணுறது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய பேமெண்ட்டுக்கு. வித்ட்ராவில் வந்து கிளிக் பண்ணிக்குவோம். வித்ட்ராவில் வந்துட்டீங்க அப்படின்னா நான் பேயரில் தாங்க, நான் சாரி ஃபவுசட் பேயில் தான் நான் வந்து பேமெண்ட் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் சத்தோசி, இப்போ மினிமம் இதில் வந்து ஐநூறு ஆயிரம் இருந்தாலே போதும், நம்ம வந்து வித்ட்ரா எடுக்க முடியும். இதெல்லாம் என்னுடைய பேமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பேயர்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நான் ரப்பெல்லாம் எடுத்துருக்கிறேன். சாரி, இதில் வந்து ஐயாயிரம் ஐம்பதாயிரம் சத்தோசி மினிமம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நான் வந்து பேயரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி அறுபத்தி ஏழு ரப்பலை வந்து வித்ட்ரா எடுத்துருக்கிறேன். ரப்பல்ஸாக, அதாவது அறுபத்தி ஏழு ரூபா அப்படின்னு சொல்லிக்கலாம். இது வந்து பேயரில் எடுத்தது. நம்ம bitcoin இல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் உங்களுக்கு காமிச்சேனே இது எல்லாம். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபவுசட் பேயில் வந்து ரிசீவ் ஆகிருக்கு இன்றைக்கி தான். ஆனால் மூணு நாளில் நமக்கு பேமெண்ட் வந்து இவங்க சென்ட் பண்ணுவாங்க, அதையும் நோட் பண்ணிக்கணும். ரொம்பலாம் இல்லைங்க, நம்ம ஸ்டார்டிங்கில் எல்லாமே சின்ன சின்னது தான், எது எடுத்தாலும் சின்ன சின்னது தான். ஆனால் எல்லாமே போக போக அதிகமான இன்கம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். கிட்டத்தட்ட அறுபத்தெட்டு சென்ட் அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த ஆயிரத்தி அஞ்சு சத்தோசிக்கு வந்து ஒர்த்து எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு bitcoin இல் என்னுடைய அமௌண்ட்டை வந்து போட்டிருக்கேன், ஆயிரம் சத்தோசின்னு போட்டிருக்கேன். அறுபது ரூபா வேல்யூ ஐஎன்ஆராக காட்டுது. சரிங்களா? வேணா உங்கள் முன்னாடியே காமிச்சிக்கிறேன். எல்லாம் டிலீட் பண்ணிக்கிட்டு மறுபடியும் ஒரு நாலு ஜீரோ போட்டு ஒன்று ட டச் பண்ணால் இன்றைக்கி ரேட்டுக்கு அறுபது ரூபா இந்த சத்தோசி. இதையெல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக அமௌண்ட்டை சேல் பண்ணி எடுத்துக்குவேன். இதில் இதுலேயும் உங்களுக்கு ஷோ பண்ணிக்கிறேன்னா வித் ஃபண்ட்ஸில் போய்க்குவோம். ஃபண்ட்ஸில் போயிட்டோம் அப்படின்னா வச்சு நம்ம உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். நான் சின்ன சின்ன அமௌண்ட்டாக அப்படியே சேல் பண்ணி சேல் பண்ணி என்னுடைய ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி இந்த அமௌண்ட்டெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே அமௌண்ட்டாக அப்படியே எடுத்துக்கிறது. பாருங்கள், ரெண்டாயிரத்தி எழுநூறுவா, அதுக்கு முன்னாடி ஒரு பத்தாயிரம், அதுக்கு முன்னாடி ஒம்பதாயிரம், ஏழாயிரரூவா, இப்படி ஏப்ரல் மாதத்துலேருந்து இப்படியே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இப்படியே சேல் பண்ணி இதை வந்து நான் கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது பார்க்குறதுக்கு சின்ன சின்ன அமௌண்ட் மாதிரி தான் தெரியும். ஆனால் ஒரு சைட்லேருந்து இவ்வளோ அப்படின்னா பல சைட்டில் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கு. இது ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணுறதுக்கு வேறு, பார்ட் டைமாக ஒர்க் பண்ணுறது வேறு. ஸோ வந்து எதுவுமே இவ்வளோ தானே வருது இவ்வளோ தானே வருதுன்னு நினைக்காதீங்க. கண்டினியூவாக ரெகுலராக நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணீங்க அப்படின்னா பண்ணிகிட்டே இருங்க விடாமுயற்சியோட. கண்டிப்பாக வெற்றியோட பலன் வந்து நிச்சயம் நல்லது தான். சரிங்களா? ஸோ இதே தான் இந்த சைட்ஸில் என்ன பண்ணுறோம், டெய்லி வந்துடுறோம், ஏர்னில் போகிறீங்க, சர்ஃபேட்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்மளுக்கு ஒரு மேத்தமெட்டிக்ஸ் மாதிரி கொடுப்பாங்க. ஆல்ரெடி இந்த சைட்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த பாக்ஸில் வந்து நைன் கொடுத்துருக்காங்க, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோர், நடுவில் பாருங்கள் சின்னதாக மைனஸ். ஸோ வந்து நைனில் ஃபோர் போனால் ஃபைவ். இப்போ சப்மிட்னு சொல்லி கிளிக் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். சப்மிட்னு கிளிக் பண்ணோன்னே இது ரீஃப்ரெஷ் ஆகி டேரெக்டாக வந்து நம்மளுக்கு ஆட்ஸ் வந்து ஷோ ஆரம்பிச்சிடும். பதினாலு சத்தோசி எவனுமே தரமாட்டாங்க. ஒரு சத்தோசி ரெண்டு சத்தோசி மிஞ்சி போனால், நேற்று கூட ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, அதில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சத்தோசி ரெண்டு இவ்வளோ தான். ஆனால் இதில் பாருங்கள் பதினாலு, அப்பப்போ அஞ்சு ஆறு ரெண்டு ஒன்று, இவனும் ஒன்றுலாம் கொடுக்குறான், இல்லைன்னு சொல்லிட்டு கிடையாது. ஆனால் இந்த மாதிரி அமௌண்ட்டு வந்து கொடுக்குறது இவன் ஒருத்தன் தான். சரிங்களா? இந்த சைடை மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிக்குவேன். ஒன்றும் இல்லை, இப்போ நான் வந்து அந்த பேஜில் டேப்பில் வச்சுருக்கேன், பக்கத்து பேஜில். ஏன்னா அதில் தான் நம்ம கிளிக் பண்ணியிருக்கோம். பாருங்கள், பதினஞ்சு செகண்டு டைம் குறையுது. உங்களுக்கு கீழே வந்து பார்க்கலாம். பாருங்கள், என் மவுஸை வந்து லைட்டாக ஆட்டி காமிக்கிறேன். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த எட்டு செகண்டு ஏழு செகண்டு, இந்த செகண்ட்ஸ் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், இப்படி தான் நிறைய பேஜ் வந்து நிறைய சைடு ஒர்க் பண்ணும்போது இதை அப்படி கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணி வச்சுருவேன். வேறு ஏதாவது வேலை பார்த்துட்டே இருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த சைட்டில் வந்து இப்போ இப்படி வந்துட்டு மறுபடியும் வச்சோம் அப்படின்னா செக்கிங் ஃபார் your review அப்படின்னு சொல்லியிருக்கு. இங்கே வந்துக்கலாம். பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் அப்படி சுற்றும், ஆட்டோமேட்டிக்காக கிரெடிட்டுன்னு சொல்லிட்டு ஷோ ஆயிரும். சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை. நெட்டு ப்ளஸ் வந்து நெட்டு ஸ்லோவாக இருக்குது. எக்ஸலண்ட் அப்படின்னு வந்துச்சு பாருங்கள், பதினாலு சத்தோசி. இங்கே வந்து இப்போ எழுபத்தொம்போதுங்கிற இடத்துல நம்மளுக்கு அந்த பதினாலு சத்தோசி கூட்டி அமௌண்ட்டு ரீடாக்ட் ஆயிரும். சரிங்களா? நீங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருக்க வேணா, நான் வந்து மவுஸை கூட ஆட்டிக்கிட்டே இருக்கேன் பாருங்கள், சுற்றிக்கிட்டே தான் இருக்கேன். அது ஏன்னா நெட்டு வந்து ஸ்லோ, என்னுடைய மொபைல் நெட்டில் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு அப்படி ஷோ ஆகுது பாருங்கள். தொண்ணூற்றி மூணு சத்தோசிஸ், இப்போ ரெண்டு புள்ளி ஒன்று. இந்த மாதிரி எவ்வளோ ஆட் இருக்குதோ அதை பூரா நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், இன்னைக்கு பதினாலு சத்தோசி ஜஸ்ட் ஒரு ஒரு விளம்பரத்தில். இப்போ இதை கிளிக் பண்ணுறோம். இதை கிளிக் பண்ணிவிட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ வீடியோ பார்க்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆனால் இங்கே பாருங்கள், டைமர் வந்து குறைஞ்சிட்டே இருக்கும். எதுனாலும் பண்ணலாங்க. அதாவது வேறு ஏதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கலாம், இல்லை சும்மா கிளிக் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது ஃபோனில் இது யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். சும்மா இப்படி வேறு ஏதாவது ஒரு சைடு இருக்கும், அந்த சைடில் நான் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
ஸோ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி வச்சுட்டு நான் அதில் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்படி வகையில் தான் இதில் வந்து ஏர்ன் பண்ணி இப்படி சேர்த்து சேர்த்து இந்த அமௌண்ட்டு இப்போ நீங்கள் பார்த்தீங்களே, இந்த வித்ரா எடுத்த அமௌண்ட்டை நீங்கள் பார்க்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி நான் எடுத்த அமௌண்ட்டு தான். என்னன்னா டைம் வந்து நம்மளுக்கு இதில் மேனேஜ்மெண்ட் இல்லை, சரிங்களா? இதில் கரெக்டாக ஒர்க் பண்ணோம் அப்படின்னா இதுலேயும் ஒரு இன்கம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த சைடை மிஸ் பண்ணாதீங்கன்னா நான் சொல்லுவேன், சரிங்களா? ஸோ இப்போ நான் பார்த்த பேமெண்ட் ப்ரூஃபு எனக்கு நீ கிடச்சிது. இதே மாதிரி நீங்களும் உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சைட்ஸ்லேருந்து இந்த இன்கம்மை எடுங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ மற்ற சைட்ஸ் ஒர்க் பண்ணிங்கன்னா இதையும் சேர்த்து ஒர்க் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்தது என்ன, இப்போ ஒரு கிளிக் பண்ணுறீங்க, கிளிக் பண்ணிட்டு வேறு ஒரு சைடு ஒர்க் பண்ணலாம். இதே மாதிரி பண்ணிங்கன்னா உண்மையிலே இந்த சைடில் நீங்கள் வந்து இன்கம் எடுக்கலாம். டெய்லி ஒர்க் பண்ணுங்கள். ஒரு பேசிக் இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வருது அப்படின்னா ஒரு ஒன் இயர் கண்ணை மூடி பார்த்தேன், ஏன்னா சின்ன சின்ன அமௌண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் எடுத்துருங்க. ஆயிரம் ஆயிரமாக எடுத்து எடுத்து ஃபாஸ்வேர்ட் பேயில் சேர்த்து வைங்க. நீங்கள் வாஜிரெக்ஸ் வச்சுருக்கலாம், சேல் பண்ணுற இடம் வாஜிரெக்ஸு, வேறு ஏதாவது அக்கௌண்ட் வச்சுருக்கலாம். எதுலையாவது மொத்தமாக எடுத்து நீங்கள் சேல் பண்ணுங்கள். ஒன் இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது ஒரு ஒரு லட்சம் கூட சேர்க்கலாம். அது உங்களோட டேலண்ட்டு, ஒர்க் பண்ணுறதை பொறுத்து இருக்குது. சரி, இந்த இதில் வந்து இவ்வளோ தான். உண்மையில் சைட்ஸில் வந்து இந்த இன்கம் எடுக்க முடியும் அப்படிங்கிறது. அடுத்து ரெஃப ரெஃபரல் சிஸ்டம்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குங்க. உங்களுக்கு கீழே ரெஃபரல்ஸ் இருந்தாங்க அப்படின்னா என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஏர்ன் பண்ணுறதுலேருந்து ஃபர்தராக ஒரு கமிஷன் உங்களுக்கு வரும் பாருங்கள். உண்மையிலே நீங்கள் ஒர்க் பண்ணலாட்டாலும் உங்களுக்கு கமிஷன் வந்துக்கிட்டே இருக்கும். எனக்கு கீழே வந்து இருபத்தி ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ரைட்டு. அதில் ஒர்க் பண்ணுறவங்களும் இருக்காங்க. இது பாருங்கள், இப்போ நூற்றி நாலு சத்தோசி ரப்பல்ஸில் வந்து இவ்வளோ கிடச்சிருக்கு. இன்னொருத்தர் மூலமாக முந்நூற்றஞ்சு சத்தோசி, ரெண்டு சத்தோசி, அறுபத்தி மூணு சத்தோசி, தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. இது இது பார்த்திங்கன்னா அவங்களோட பேலன்ஸு எனக்கு கிடச்சது. சாரி, இந்த பக்கம் தான் இருக்குது எனக்கு கிடச்சது. ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஒரு சத்தோசி எனக்கு கிடச்சிருக்கு. அவர் அக்கௌண்ட்டில் இவ்வளோ பேலன்ஸ் இருக்குது. அநேகமாக அவர் இன்னும் லாஸ்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கார் அப்பப்போ அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து ரெஃபரல் கமிஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், மூவாயிரத்தி இரநூத்தி முப்பத்தொம்போது சத்தோசி இந்த நபர் மூலமாகவே எனக்கு கமிஷனாக கிடச்சிருக்கு அப்படிங்கிறது. ஆனால் பாவம் ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இன்னும் வரைக்கும் அவர் இன்னும் லாஸ்ட்டாக ஆக்டிவேஷன் ஆனது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். இன்னும் அதுக்கப்புறம் ஒர்க் பண்ணாமே இருக்கார். மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி மூவாயிரத்தி அறநூற்றி அறுபத்தி நாலு சத்தோசி அவைலபிளாக இருக்குது. அதை அவர் எடுக்காமலே வச்சுக்கிட்டு இருக்கார். அவர் மட்டும் இல்லை, இவரும் எடுக்காமே இருக்கார். பாவம் என்னன்னு தெரியல. அந்த பேலன்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு எவ்வளோன்னு சொல்லலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபா. அந்த நூற்றி ஐம்பது ரூபாய் மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லிக்க முடியும். இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அப்படியே அவங்க பேலன்ஸில் எடுக்காமையும் இருக்கிறாங்க, மறந்துட்டாங்க. அவங்களாம் ஆக்டிவேட் ஆகணும். ப்ளஸ் நீங்கள் இதில் இந்த சைடில் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த சைடில் ஆக்டிவாக இருங்க அப்படின்னு சொல்கிறதுக்காகவே இந்த வீடியோ. உண்மையிலே இந்த கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க, ஒரு கமெண்ட் கொடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ சேனல் வந்து நல்லா டாப்பில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஆசீர்வாதத்தையும் கொடுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக பிடிச்சிக்கணும் நம்புகிறேன். தொடர்ந்து உங்களோட ஆதரவு நம்ம சேனலை கொடுங்க. நன்றி, வணக்கம் and thank you so much friends.